மாதிரி. ஆனால் 5 பாட்டும் மெலடி சாங் இருக்கும், அதை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரு அது என்னமோ தெரியல, அவருக்கு இதுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது. அது என்ன படம் அது? நலம் நல்லா அறியாவல் காதல் கோட்டைக்கு கிடைச்சிருக்கணும். பட் அது மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அதனால ஒன்றும் நமக்கு வருத்தம்லாம் கிடையாது. தேவா வாங்கினாலும் அண்ணன் வாங்கலைன்னா இந்த பையன் வாங்கிட்டார் இல்லையா, அது போதாதான் நமக்கு இல்லையா? Thank you sir.
Direct sir, இது வந்து பயமா இருக்குமா இல்லை காமெடியா இருக்குமா?
காமெடி கலந்த பயமாக இருக்கும் சார். ஏன்னா பயம் இருக்குது கண்டிப்பாக, சில ஸ்பாட்ஸில் பயம் இருக்குது நிறைய. அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு செக்மெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். படம் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு லேயர்ஸுமே உங்களை வந்து கன்ஃபியூஷன்லேயே கொண்டு போகும். அந்த மாதிரி உள்ள படம். அதில் சில இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பயப்படுற எலமெண்ட்ஸும் இருக்குது. அந்த பயன்றதை நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ குழந்தை பார்க்கும்போது பயப்படுற அந்த பயம், அந்த ஸ்கேரி பயம் கிடையாது. அதான் நான் சொன்னேன், ரத்தம் கிடையாது, அறுத்து போடுறது கிடையாது, கை ஏதோ பிச்சு கிடக்கிறது கிடையாது, இல்லை உங்களை சவுண்டை வச்சு டமான்னு உங்களை பயப்படுறது கிடையாது. பட் சில இடத்துல அந்த ஸ்பாட்ஸ் வச்சிருக்கோம். அது நான் இப்போ சொல்ல முடியாது, படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ஸ் உங்களுக்கு புரியும்.
மியூசிக் டைரக்டர் சார், சார் இதில் உங்களுக்கு இசையமைக்கும் போது உள்ள சவால் எப்படிங்க சார்?
ஆக்சுவலி எனக்கு சவால்லாம் ஒன்றுமே பெருசாக இல்லை. ஏன்னா நானும் அவனும் மியூசிக்கில் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அவர் கேட்டது நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். பெரிய எனக்கு கஷ்டமாக தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்ட் சார். ஒவ்வொரு முறை பேசும்போதும் 2-3 பேர் பேசும்போது குடும்ப கதை குடும்ப கதை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஆ
பட் பேய் கதைன்னு எதுக்கு டைட்டில் வச்சிங்க? இப்போ குடும்ப கதை வேறு எதனா டைட்டில் வச்சுருந்தீங்களா? பேய் கதைன்னு ரெண்டாவது டைட்டில் எப்படி?
சார், இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு பேய்ன்ற ஒரு ஜானரில் ஒரு படம் பண்ணும்போது இந்த டைட்டில் கரெக்டான கதை தானே. இது வந்து ஃபேமிலிக்காகன்றதுக்காக உள்ள பேய் கதைன்னு வைக்கல, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல எதுவுமே வைக்கல, அது அப்படி யோசிக்கல. இந்த பேய் ஜான்ரு தான் இது, வந்து பேய் ஜான்ரு இருக்குது இந்த படத்தில். அப்படி ஒரு ஜான்ரு இருக்கும்போது நான் இந்த டைட்டில் எனக்கு அது ஆப்டாக இருக்கும் அப்படின்றத முதல்ல எனக்கு தோணுச்சு.
இந்த கதையை குடும்பத்தோட வந்து
ஆமாம்
குடும்ப கதை குழந்தையோட வந்து பார்க்கலாம்னு சொன்னீங்க.
பார்க்கலான்றதுனால அது குடும்பம் கதை.
ஆமாம் சார்,
அப்படி இருக்கும்போது பேய் கதைன்னு பேர் வச்சிருக்கீங்களா?
இந்த பேய் கதையை குடும்பத்தோட பார்க்கலாம்.
பேய் கதை குடும்பம் ஏன் சார் இப்போ காஞ்சனா இருந்தது, எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அதிகமாக போய் படம் பார்க்குறாங்க. கரெக்டுங்களா? முனி இதெல்லாம் அந்த சீசன் அந்த ஃபுல்லாகவே இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் வந்தது, அதுவும் போய் ஃபேமிலியாக தான் உட்காந்து படம் பார்க்குறாங்க இல்லையா? பேய் படங்கள் எல்லாரும் பார்க்குற ஒரு செக்மெண்ட் தான். அது நம்ம எப்படி காட்டுறோன்றது. நான் இப்போ வந்து ஹாரிஃபைடாக அதை காமிச்சேன்னா அது எனக்கு கண்டிப்பாக சென்சாரில் வரும்போது உங்களுக்கு அது தெரியும் இல்லையா? அவ்வளோ ஹாரிஃபிக்காக இருந்ததுன்னா படம் அது வேறு கேட்டகரியில் போயிடும்.
சபேஷ் சார், சார் இப்போ வந்து மியூசிக் டைரக்டர் பூரா எல்லாரும் மொத்தமாக குத்தகை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு 15 கோடி 20 கோடின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆளுங்களுக்கு வேலையே கொடுக்கறது இல்லை. உங்கள் யூனியன் அதுக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு சார்?
நான் வந்து யூனியனில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன், செக்ரட்டரி முரளி.
அதனால தான் கேட்குறேன் சார். ஆமாம் சார்.
எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம்
ஒரு 50% தொழிலாளர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சார்.
அது வந்து
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க.
அவங்க சப்ஸ்கிரைபே பண்ண முடியாது.
எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறது இல்லை யாரும் மியூசிஷியன்ஸ். அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறதே தெரியறது இல்லை. அதனால
அவங்க பெரிய மியூசிக் டைரக்டர் நீங்கள் போய் சொல்லணும், 50% நீங்கள்
சார் சொல்லதான் சார் முடியும். நம்ம என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க முடியும்?
இது அவங்க அவங்க சில விஷயங்கள் சில அடாப்டேஷன் பண்ணிக்கணும்.
ஆமா.
சித்ராமணி சார் 40 வருஷமா இருக்கீங்க, நேற்று பிறந்தநாள் கொண்டாடுறீங்க. பிலிம் ரோல்ல படம் எடுத்து நீங்க டிஜிட்டல் வரைக்கும் வந்துட்டீங்க. நம்ம ஏன் பிலிம் கம்பெனி ஊட்டியில மூடினாங்க நம்ம கேட்க முடியாது.
Sir director
அது மாதிரி வாசுதேவன் சார் சொன்னாரு, காம்ப்ரமைஸ் இருக்கான்னு கேட்டாரு. கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் இருக்கு, பட்ஜெட் வைஸ் இருக்கு. இல்ல பொதுவா ஒருத்தனை சாவடிக்கிறது தான் மேட்ரு. மிஷின் கன் வச்சு ஒரு 60 புல்லட் வச்சு அடிக்கிறதோட ஒரு துப்பாக்கியில எடுத்து டப்புன்னு சொல்றது இருக்கு. அது மாதிரி காம்ப்ரமைஸ்களும் இந்த படத்துல இருக்கு. ஆனால் கதையும் கதாபாத்திரங்களும் சிதைக்காத அளவுக்கு அருமையாக வந்திருக்கிறது. அனைவரும் வந்திருந்து படத்தை வாழ்த்துமாறு
sir director இதுல
சொல்லுங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னொன்று, எல்லாருமே ஆர்டிஸ்ட், நடிகர் எல்லாரும் உட்கார வச்சிருக்கீங்க. Technician, DOP, editor, stunt master எல்லாம் உழைச்சாங்க பயங்கரமா, கடுமையா இருக்கும். ஏன் அவங்கள மேல இது வரைக்கும் நான் அந்த மாதிரி டிஓபிங்களை கீழே உட்கார வச்சு பார்த்ததில்ல, எடிட்டரை உட்கார.
இல்ல மேல கூப்பிட்டு பேசணும், போட்டோ எடுத்தோம், கட் பண்ணி பேசினாங்க,
இல்லை சார், ஆக்சுவலாக மேலே தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காருங்க, நாங்கள் எங்கே உட்காரு இப்போ எல்லாரும் பேசணும் இல்லையா? இப்போ நீங்கள் கேள்வி கேட்கணும்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன்.
எல்லாருமே பேசினாங்க.
கேள்வி கேட்காதீங்க, அது மாதிரி வேணாம் தான் சொல்கிறாங்க.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.